Jesus Christ வின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, கிறிஸ்தவர்கள் வட்டிக்கு கடன் கொடுக்கலாமா? 13 விஷயங்கள். Can Christians lend money for interest? 13 things. So இதையே நம்ம பார்க்கிறோம்னாக்கா, இன்னைக்கு கடன் வந்து வட்டிக்கு கொடுப்பது வந்து ரொம்ப நார்மலான விஷயமா ஆயிடுச்சு இல்லைங்களா? ஆனா இதை செய்யறதுக்கு முன்னாடி தேவனுக்கு வந்து இது பிடித்த காரியமா, அவருக்கு பிரியமான விஷயமா, இல்ல அருவருப்பான காரியமா அப்படின்ட்டு நம்ம பார்த்துட்டு பண்ணணும். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து தேவனுக்கு உகந்ததா இருக்கணும் இல்லைங்களா? சோ கிறிஸ்தவர்கள் நிறைய பேர் வந்து இந்த ஒரு காரியத்தை செய்யறாங்க. பண்றதுக்கு முன்னாடி வேதத்தின் அடிப்படையில இது சரியா தவறான்ட்டு தெரிஞ்சுக்கணுங்க. அதுக்காக தான் இதை நம்ம வந்து பாக்குறோம். 13 விஷயங்களை சுருக்கமா நம்ம வந்து பார்க்கலாங்க. முதலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, பழைய ஏற்பாடுல இருந்து வரலாம். பழைய ஏற்பாடுல தேவன் வட்டிக்கு கடன் கொடுக்கறத பத்தி என்ன சொல்றாரு அவருடைய வசனத்துல அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா தேவன் என்ன சொல்றாருனாக்கா, வட்டிக்கு கடன் கொடுக்க கூடாதுன்ட்டு தெளிவா சொல்றாருங்க. நியாயப்பிரமாணத்தை கொடுக்கும் போது தெளிவா வந்து இஸ்ரேல் ஜனத்துக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு, இந்த மாதிரி பண்ணக்கூடாது. எஸ்பெஷலா ஏழைங்களா இருக்கிறவங்க கிட்ட வந்து நம்ம வந்து கடன் வட்டிக்கு கொடுக்க கூடாதுன்ட்டு சொல்றாரு. இதை வந்து நம்ம யாத்ராகமம் 22ஆம் அதிகாரம் 25ல பார்க்கலாங்க. எக்ஸோடஸ் சாப்டர் 22:25ல, உங்களுக்குள் ஏழையாக இருக்கின்ற என்னுடைய மக்களில் ஒருவனுக்கு நீங்கள் பணம் கடனாக கொடுத்திருந்தால் வட்டி வாங்காமல் இருக்க வேண்டும். பாத்தீங்களா, வட்டி வந்து நீங்க வந்து வாங்கக்கூடாது, கடன் வந்து வட்டிக்கு கொடுக்க கூடாதுன்னு தெளிவா சொல்றாருங்க. ஆனாலுமே இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்கள் என்ன நியாயம் கற்பிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அந்த காலத்துல தேவன் இஸ்ரவேல் ஜனத்துக்கு கொடுத்த கட்டளை இன்னைக்கு எப்படி நம்மளுக்கு இது அப்ளிகபிள் ஆகும் அப்படின்றாங்க. நிச்சயமா அப்ளிகபிள் ஆகும். ஏன் அப்படிங்கிறதுக்கு நிறைய வசனங்கள் மூலியம் இந்த ஒரு வீடியோல தெளிவா நம்ம வந்து பார்க்க போகின்றோங்க. தேவன் கட்டளையாவே தராரு இல்லைங்களா? லேவியாகமம் 25ஆம் அதிகாரம் 35ல இருந்து 37 நம்ம பார்க்கும் போது தேவன் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஒரு சகோதரன் வந்து கஷ்டப்படும் போது நம்ம வந்து எப்படி நடத்தணும், கடன் அவருக்கு நம்ம கொடுத்தா அந்த கடனை எப்படி திருப்பி வாங்கணும், வட்டி வாங்கணுமா வாங்கக்கூடாதுன்னு தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. லெவிட்டிகஸ் சாப்டர் 25:35-37ல, உன் சகோதரன் தரித்திரப்பட்டு கை இளைத்து போனவன் ஆனால் அவனை ஆதரிக்க வேண்டும். பரதீசை போலும் தங்க வந்தவன் போலும் அவன் உன்னோட பிழைப்பானாக. அவனிடத்திலிருந்து வட்டியோ லாபமோ வாங்காதே. உன் தேவனை பயந்து நட. உன் சகோதரன் உன்னோட பிழைப்பானாக. அவனுக்கு பணத்தை வட்டியோட கொடுக்காதே, அவனுக்கு உணவை லாபத்தோட கொடுக்காதே. பாத்தீங்களா, ஒரு லாபம் பழகாத, லாபத்தோட நீ வந்து அவனுக்கு ஹெல்ப் பண்ணாத அப்படின்ட்டு சொல்றாருங்க. தெளிவா சொல்றாருங்க. தேவனுடைய கட்டளைங்க. இதை வந்து நம்ம மீறக்கூடாதுங்க சகோதர சகோதரி. உபாகமம் 23ஆம் அதிகாரம் 19-20ல கூட திருப்பி சொல்றாரு. Deuteronomy chapter 23:19 and 20, உன் சகோதரனுக்கு பணத்திலும் உணவிலும் வட்டியோடு கொடுக்கப்படும் எதிலும் வட்டியை கொடுக்க வேண்டாம். பாத்தீங்களா, நீ வந்து வட்டியை கொடுக்காத அப்படின்றாருங்க. இன்ட்ரெஸ்ட்காக நீ எதுவுமே தராத.
அது எதுவானா இருக்கட்டும், பணமோ உணவோ எது வேணாலும் இருக்கட்டும், நீ வந்து ஹெல்ப் தான் பண்ணுமே தவிர வட்டிக்காக நீ இதெல்லாம் கொடுக்க கூடாது அப்படின்ட்டு தெளிவா சொல்றாரு. ஆனாலுமே நிறைய பேர் வந்து ஜஸ்டிஃபை பண்றாருங்க, இது அந்த காலத்துக்கு தான் அப்ளிகபிள் ஆகும் அப்படின்ட்டு. சோ தொடர்ந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம்னாக்கா தீர்க்க தரிசன புஸ்தகங்கள்ல பார்க்கலாங்க. தேவன் அதுல என்ன அப்படின்ட்டு சங்கீதம் 15ஆம் அதிகாரம் 5வது வசனத்துல பார்க்கலாம். சாம் சாப்டர் 15:5 இந்த அதிகாரத்துல மெயினா நம்ம என்ன பாக்குறோம்னாக்கா, யார் வந்து பரலோக ராஜ்யத்துக்குள்ள போவாங்க, எப்படிப்பட்ட மனிதர்களை தேவன் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்வார் அப்படின்ட்டு தெளிவா இருக்குதுங்க. நம்ம எல்லாருக்குமே பரலோகம் போகணுன்ட்டு ஆசை இருக்குது. ஆனா இப்படிப்பட்ட மனிதனா இருக்கணும். எப்படிப்பட்ட மனிதன்? வட்டிக்கு வந்து கடன் கொடுக்க கூடாது. அதை வந்து தெளிவா இங்க எக்ஸ்பிளைன் பண்றாருங்க. தன் பணத்தை வட்டிக்கு கொடுக்காமலும் குற்றம் இல்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறவன் இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. பாத்தீங்களா? வட்டிக்கு கொடுக்காம லஞ்சம் கொடுக்காம இருக்கிறவங்க என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. இப்படிப்பட்டவங்க தான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போக முடியும், பரலோகத்துக்கு போக தெளிவா சொல்றாருங்க. எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 13வது வசனம் நம்ம பார்க்கும்போது, எசேக்கியேல் 18th chapter 13th வர்ஸ்ல வட்டிக்கு கொடுக்கிறவங்களோட நிலைமை என்னவா இருக்கும், தேவன் எந்த மாதிரி தண்டனை அவங்களுக்கு கொடுப்பாருன்ட்டு தெளிவா இங்க சொல்றாருங்க. வட்டியோடு கொடுத்து லாபம் வாங்கிறவன் அவன் கண்டிப்பாகவே சாவான், அவன் ரத்தம் அவன் மேல் வரும். பாத்தீங்களா? அவர் சாவாரு, அவருடைய ரத்தம் அவன் மேல் வரும்ன்ட்டு தேவன் தெளிவா சொல்றாரு. இதுக்கு மேல கூட நாங்க வந்து இப்படி இருப்போம்னு சொன்னாக்கா அதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லைங்க. தேவனுக்கு பிடிக்காத காரியம் இதுங்க. அடுத்து வந்து இயேசு Christ அவர் போதனை பண்ணும்போது இதை பத்தி பேசுறாரு. அது தெளிவா நம்ம வந்து பார்க்கலாங்க. லூக்கா 6ஆம் அதிகாரம் 34, 35, Luke chapter 6:34 and 35. நீங்கள் பெரும் நம்பிக்கையோடு கடன் கொடுக்கிறவர்களுக்கே நீங்கள் கடன் கொடுத்தால் உங்களுக்கு என்ன பலன்? பாவிகளும் பாவிகளுக்கே கடன் கொடுத்து அதையே திரும்ப பெறுகிறார்கள். ஆனால் உங்கள் பகைஞர்களை நேசியுங்கள், நன்மை செய்யுங்கள், எதற்கும் எதிர்பாராமல் கடன் கொடுங்கள், உங்கள் வெகுமதி பெரியதாக இருக்கும். பாத்தீங்களா? எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்ல, எதிர்பார்க்காம கடன் கொடுங்கள் அப்படின்ட்டு தெளிவா சொல்லிட்டாருங்க. ஆனாலும் இன்னைக்கு நம்ம பாக்குறோம், வட்டி இல்லாம கடன் கொடுக்கறதே இல்லைங்க, இல்லைங்களா? அந்த வட்டிக்கு வந்து அவ்வளவு ஆசைப்படுறாருங்க. பணத்தாசை வந்து அவ்வளவு பெரிய இருக்கு. இயேசு Christ தெளிவா சொல்றாருங்க. நம்ம இயேசு Christ வை ஃபாலோ பண்றோம்னு சொல்றோம் இல்லைங்களா? அவர் சொன்ன வார்த்தையை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 42ல, மேத்யூ சாப்டர் 5:42ல, உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு, கடன் கேட்கிறவனிடத்தில் மறுத்து விடாதே. பாத்தீங்களா? கேட்கிறவனுக்கு கொடுங்க. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன சொல்றாருங்க? எதிர்பார்க்காம நீங்க வந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லு. இதுவும் அவ்வளவு தெளிவா இருக்குதுங்க. நாலாவது நம்ம பார்க்கும்போது வேதத்துல சொல்லப்பட்டு இருக்கின்ற பிரின்சிபல்ஸ், நம்ம எப்படி இருக்கணும்னு சொல்லப்பட்டு இருக்கிற கோட்பாடுகள், அதை பத்தின வசனங்கள் நம்ம பார்க்கலாங்க. எந்த இடத்துலயுமே நீங்க வந்து வட்டிக்கு கடன் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இல்லைங்க. மாறாக எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம கடன் கொடுக்கணும், வட்டிக்கு வாங்கக்கூடாது அப்படின்ட்டு தான் வசனங்கள் இருக்குது. சோ முதல் கோட்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, வேதம் தெளிவா என்ன சொல்லுது, நம்ம அயலாளிய நம்ம வந்து நேசிக்கணும், Love your neighbours அப்படின்ட்டு இருக்குதுங்க. இப்போ வந்து நம்ம கடன் கொடுக்குறோம் இல்லைங்களா, வட்டிக்கு வாங்குறோம்னாக்கா அங்க அந்த அன்பு வந்து முறித்து போயிடும் இல்லைங்களா? உன்னை போல பிற நேசி அப்படின்ட்டு தான் நம்மளுக்கு தேவன் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம வந்து வட்டி வாங்குவோமா? நம்ம அவர் மேல ரியலான அன்பு வைத்தோமானால் இந்த மாதிரி காரியங்களை செய்ய மாட்டோங்க. மத்தேயு 22ஆம் அதிகாரம் 39வது வசனத்துல, ரெண்டாவது அதே போலவே உன் அயலானை உன்னை போல் நேசிக்க வேண்டும். பாத்தீங்களா? அந்த அன்பு வந்து முறிந்து போயிடுங்க. நிச்சயமா நம்ம மனதுல உண்மையான அன்பு இருந்துச்சுனாக்கா நம்மளுடைய நேபர்ஸ் மேல கடன் வந்து வட்டிக்கு தர மாட்டோம். அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் நம்ம கிட்ட என்ன விரும்புகிறார் அப்படின்னாக்கா, நீதியும் இரக்கத்தையும் வந்து தேவன் ரொம்ப ரொம்ப விரும்புகிறார். இப்ப நீதினா என்னங்க, நம்ம ஒருத்தருக்கு ஏதோ ஒன்று கொடுக்குறோம்னாக்கா அது திருப்பி எக்ஸ்பெக்ட் பண்றது ஓகே. ஆனா அதுக்கு மேல நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்றோம்னாக்கா அது நீதி கிடையாது. தேவனோட நீதி அது இல்லைங்க. இரக்கம் காட்டணுங்க, சரிங்களா? இரக்கமே இல்லாம வந்து காசுக்கு மட்டும் நம்ம ஆசைப்பட்டோம்னு வச்சுங்களேன், அது வந்து இரக்கத்தோட அடையாளம் கிடையாது இல்லைங்களா? நம்ம வந்து ரூடா இருக்கிறோன்ட்டு அதை வந்து காட்டுதுங்க. நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல, Proverbs chapter 28:8லங்க, வட்டியும் லாபமும் கொண்டு தன் செல்வத்தை அதிகப்படுத்துகிறவன் அதை ஏழைகளுக்கு இரக்கம் காட்டுகிறவனுக்காக சேர்த்து வைக்கின்றான். பாத்தீங்களா? இந்த மாதிரி பணத்தை சேர்க்கிறவங்க அது வந்து நிலைக்காதுங்க அவங்களுக்கு. லாஸ்ட்ல அது யாருக்கு போகும்னு பாத்தீங்கன்னாக்கா, யார் வந்து ஏழைங்களுக்கு இரக்கம் காட்டுறாங்களோ அவங்களுக்காக அது வந்து போகும் அப்படின்ட்டு தேவன் சொல்றார், சரிங்களா? தேவனுக்கு பிடிக்காத காரியம். மூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, பிரின்சிபல் நம்மளோட லைஃப்ல நம்ம யாரை நம்பி வாழறோம்? தேவனை நம்பி வாழணுங்க. தேவன் நம்மளுடைய ஃபியூச்சரை பாதுகாப்பார். ஏன்னா நம்மளுடைய இன்சூரன்ஸ் அவர் தாங்க. நம்ம வந்து நம்மளுடைய பேங்க் பேலன்ஸோ இல்ல நம்ம இத்தனை பேர் கடன் கொடுத்துருக்குறோம், அவங்க வந்து வட்டி தருவாங்க, அந்த வட்டியை வச்சே நம்ம வந்து லைஃபை நல்லா என்ஜாய் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சோன்னு வச்சுங்களேன், தேவன் மேல நமக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம் ஆயிடுங்க. தேவன் எல்லாத்தையும் பார்த்து கொள்வார். இந்த மாதிரி அநீதியான வர லாபத்துல வந்து நம்ம சந்தோஷப்படக்கூடாதுங்க சகோதர சகோதரி. நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 16வது வசனம், Proverbs chapter 22:16ல, தன் செல்வத்தை அதிகப்படுத்த ஏழையை அடக்குகிறவனும் பணக்காரனுக்கு கொடுக்கிறவனும் ஏழையாக்கப்படுவான். பாத்தீங்களா? ஏழைய அடுக்கி வந்து பணத்தை சம்பாதிக்கிறாங்க. எப்படி? வட்டிக்கு விட்டு, மீட்டர் வட்டி, அந்த வட்டி, இந்த வட்டின்னு சொல்லி அதுலயே வந்து பணத்தை சேர்க்கிறாங்க, சொத்துக்கள் வாங்குறாங்க. ஆனா கடைசியில அவர் என்ன ஆவார்னா ஏழை ஆவாரு, தரித்திரன் ஆவாரு, தேவனுடைய சாபம் வந்து அவங்க மேல வரும். இந்த மாதிரி அதிக வட்டிக்கு வாங்குறாங்க, அவங்களோட டெத்தெல்லாம் ரொம்ப கொடூரமா இருக்குங்க. நிறைய எக்ஸாம்பிள் வந்து நம்ம சொல்லாங்க சகோதர சகோதரி. சோ அது நம்மளோட லைஃப்ல ப்ரையாரிட்டியா இருக்கக்கூடாதுங்க. தேவனுக்கு பிடிக்காத காரியங்கள் எது? நாலாவது பிரின்சிபல் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் நம்மளை எப்படிப்பட்ட ஒரு மனிதனா வாழ சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு சகோதர ஐக்கியத்தோட. யாராவது ஒருத்தர் குறைச்சல் உண்டானா நம்ம போய் அதை வந்து நிறைவாக்கணுங்க. இது எந்த இது உண்டுன்ற அந்த பேதபாவம் இருக்காம நம்ம வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்றதை தேவன் விரும்புறாரு. ஆதிசபையில நம்ம பார்க்கும்போது இந்த ஸ்பிரிட் அவங்க கிட்ட இருந்துச்சுங்க இல்லைங்களா? எல்லோரும் வந்து காமனா எல்லாத்தையும் யூஸ் பண்ணாங்க, ஹெல்ப் பண்ணாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனிதனா இருக்கணும்ட்டு தேவன் விரும்புறாரு. இதுக்கு உதாரணம் வந்து அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 32ல இருந்து 35 வாசிக்கும் போது நமக்கு நல்லாவே தெரியுங்க. Acts chapter 4:32-35 ஆதி சபையில விசுவாசித்தவர்கள் எல்லோரும் ஒரே இதயமும் ஒரே ஆவியும் உடையவர்களாய் இருந்தார்கள். தம்முடைய சொத்துக்களில் எதையும் தனிப்பட்டதாக கூறவில்லை, அவர்கள் எல்லாவற்றையும் பொதுவாக வைத்திருந்தார்கள். கர்த்தராகிய Jesus வின் உயிர்த்தெழுதலை பற்றி அப்போஸ்தலர்கள் மிகுந்த வல்லமையோடு சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் எல்லோர் மேலும் மிகுந்த கிருபை இருந்தது. அவர்களுக்குள் ஏழை ஒருவனும் இல்லை. நிலங்களையோ வீடுகளையோ உடையவர்களில் பலர் அவற்றை விற்று விற்றதை பெற்ற பணத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலர்களின் காலடியில் வைத்தார்கள். ஒருவருக்கொருவர் தேவைக்கேற்ற அதை பகிர்ந்து கொடுத்தார்கள். பாத்தீங்களா, என்ன பண்றாங்க, ஷேர் பண்ணி கொடுக்குறாருங்க. இது எந்த இது உண்டுன்ட்டு இல்லைங்க, இல்லைங்களா? யாருமே வந்து அநியாயமா பணம் சம்பாதிக்கணும்ன்ற எண்ணம் இல்லை. ஏன்னா எல்லாரும் ஒரே ஃபேமிலின்ற எண்ணத்தோட இருந்தாருங்க சகோதர சகோதரி. இந்த மாதிரி தான் நம்ம இருக்கணும்ட்டு தேவன் விரும்புறாருங்க. ஐந்தாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவனுடைய கேரக்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய சுபாவமே நியாயம், நீதி, இரக்கம். இரக்கத்தை வந்து சிநேகி அப்படின்ட்டு நமக்கு சொல்லி தராருங்க. அவரை போல நம்மள வந்து பர்ஃபெக்டா இருக்கணும்ட்டு தான் தேவன் விரும்புகிறாரு இல்லைங்களா? நம்ம தேவனுடைய பிள்ளைகள் ஆனால் தேவனுடைய கேரக்டரை வந்து உலகத்துல வெளிப்படுத்தணுங்க. இப்போ நம்ம வட்டிக்கு வாங்குறோம் அப்படின்னு வச்சுங்களேன், மத்தவங்கள்ட்ட எங்க வந்து நம்ம அவங்களுக்கு இரக்கத்தை காட்டுறோம் இல்லைங்களா? நம்ம வந்து அநியாயமா மத்தவங்கள்ட்ட சுரண்டுறோங்க. யார்கிட்டயும் வந்து சுரண்டக்கூடாது. தேவன் அப்படிப்பட்ட ஒரு மனிதனா நம்ம இருக்கணும்ட்டு விரும்பலாங்க சகோதர சகோதரி. சங்கீதம் 112ஆம் அதிகாரம் 5வது வசனம், Psalm 112 verse 5ல, உதவிகரமாக நடந்து கடன் கொடுக்கிறவனும் தன் காரியங்களை நீதியோடு நடக்கிறவனும் நன்மை அடைவான். யார் வந்து நன்மை அடைவாங்க? ஜெனரஸா மத்தவங்க ஹெல்ப் பண்றவங்க, உதாரத்துவமா மத்தவங்க ஹெல்ப் பண்றவங்க, அநியாயமா வட்டி வாங்குறவங்க கிடையாதுங்க. யாருக்கு நன்மை வரும்? நம்ம வந்து மத்தவங்களுக்கு தேவை இருக்கும் போது நம்ம பணத்தை கொடுத்து ஹெல்ப் பண்றோம், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம, அதிகமா அவங்க கிட்ட இருந்து வட்டி வாங்கணும்ன்ற எண்ணம் இல்லாம நம்ம வந்து கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், தேவனுக்கு அது பிரியமான காரியங்கள். நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 17வது வசனத்துல கூட பாக்குறோம். Proverbs chapter 19 verse 17ல, ஏழைக்கு இரக்கம் காட்டுகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறவனாக இருக்கின்றான், அவர் அவன் செய்கைக்கு பதில் அளிப்பார். பாத்தீங்களா, தேவன் நமக்கு பதில் அளிப்பார். எப்போ ஒருத்தர் கஷ்டப்படும் போது நம்ம அவங்களுக்கு கடன் கொடுத்து ஹெல்ப் பண்ணும் போது இல்லைங்களா, தேவன் இதை வந்து விரும்புகின்றாருங்க. தேவனுக்கு போய் சேர இயேசு Christ என்ன சொல்றாருங்க, இந்த சிறியவர்கள் ஒருத்தருக்கு நீ எதை கொடுத்தியோ அது அவங்களுக்கு நீ தரல, எனக்கு கொடுத்த, எனக்கு வந்து சேர்ந்துச்சு அப்படின்ட்டு சொல்றாருங்க சகோதர சகோதரி. அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம ஒருத்தருக்கு வட்டிக்கு விடுறோம்னு வச்சுங்களேன், அப்ப என்ன ஆகுதுன்னாக்கா நமக்குள்ள ஒரு மேன்மையான எண்ணம் வந்துடுங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ நான் வந்து பெரியவன், அந்த டிஸ்கிரிமினேஷன் வரும். சமமான அந்த எண்ணம் வராதுங்க. நானும் அவரும் ஈக்குவல் என்ற எண்ணம் வராது. என்கிட்ட அவர் கடன் வாங்கிட்டு இருக்கிறாரு, அவர் வந்து கடனாளி அப்படின்ற அந்த யோசனை மட்டும்தான் வரும். சோ அப்படி இருக்கக்கூடாது. நம்ம எல்லாரையும் ஒருத்தர் போல நேசிக்கணும் இல்லைங்களா? என்னை போல பிறரையும் நேசிக்கணும் இல்லைங்களா? நானு அதை விட்டுட்டு இவர் வந்து என்னோட கடனாளி, அவர் எனக்கு வட்டி தரணுன்ற தாட் வந்துருங்க இல்லைங்களா? அதனால இதை நம்ம அவாய்ட் பண்றது நல்லது. நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 7வது வசனம், Proverbs chapter 22:7 பணக்காரன் ஏழையை ஆளுகிறான், கடன் வாங்குகிறவன் கடன் கொடுக்கிறவனுக்கு அடிமையா இருக்கின்றார். இது வந்து உண்மைங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த தாட் வந்து தெரிஞ்சோ தெரியாமலே வரும் இல்லைங்களா? இதுக்கு வந்து ஒரு ஓம கூட இயேசு Christ சொல்றாருங்க. ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் வந்து மன்னிக்கிறாருங்க அவர் கொடுத்த கடனை, ஆனா இன்னொருத்தர் வந்து மன்னிக்கல இல்லையா? சோ இந்த மாதிரி நம்ம வந்து இருக்கக்கூடாதுங்க. இதுக்கு வந்து ஒரு உதாரணம் நம்ம பார்க்கும்போது, இஸ்ரேல் ஜனம் அநியாயமா சொந்த சகோதர சகோதரிக்கிட்டேயே வட்டி வாங்கியிருந்தாருங்க, சொந்த ஊர்க்காரங்கள்ட்டயே. தேவனுக்கு வந்து இது அருவருப்பா இருந்துச்சுங்க. நெகேமியா என்ன பண்றாரு தெரியுங்களா? எல்லாரையும் கூப்பிட்டு வந்து கடிந்து கொள்றாருங்க. அவங்க வந்து அடிமையா இருந்தாருங்க பாபிலோன்ல இருந்து. அங்கத்துல இருந்து இஸ்ரேலுக்கு திருப்பி வந்து அங்க செட்டில் ஆகும்போது இவர் இதை பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப கோவப்படுறாருங்க. சொந்த சகோதரர்கிட்டயே இந்த மாதிரி வட்டிக்கு வாங்குறீங்களா, எவ்வளவு தப்பான காரியம் இது, தேவனுடைய வார்த்தையை மீறி நடக்கிறீங்க சொல்லி அவங்கள வந்து கண்டிக்கிறாரு இல்லைங்களா? அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவனுடைய கட்டளைகளை நம்ம பார்க்கும்போது ஒரு விஷயம் வந்து ஹைலைட்டா நம்ம வந்து பார்க்கலாங்க. சொசைட்டில வந்து ரொம்ப வீக்கா இருக்கிற செக்ஷனுக்கு நல்ல பணம் இருக்கிறவங்க வந்து உதவி செய்யணும், எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம உதவி செய்யணும். ஏன்னா எல்லாருமே வந்து சரிசமமா இருக்கணும்ன்றது தான் தேவன் வந்து விரும்பினாருங்க. இது அவருடைய கட்டளைகளை நம்ம வந்து பார்க்கும்போது தெளிவா பார்க்கலாம். உபாகமம் 15ஆம் அதிகாரம் 7-8 வசனங்கள், Deuteronomy chapter 15:7 and 8. கர்த்தர் உன் தேவன் உனக்கு கொடுக்கின்ற தேசத்தில் உள்ள உன் பட்டணங்களில் ஏதேனும் ஒன்றிலே உன் சகோதரனாகிய ஏழை உன்னிடத்தில் இருந்தால் அவனிடத்தில் உன் இதயத்தை கடினப்படுத்தாமலும் உன் கையை அழைத்து கொள்ளாமலும் இருக்க வேண்டும். அவனுக்கு உன் கையை திறந்து அவன் தேவைக்கேற்ற அவனுக்கு தேவையானதை தர வேண்டும். பாத்தீங்களா, என்ன பண்ணும்? தேவையானதை நீ போய் சந்திக்கணும், சகோதரர் கஷ்டப்படுத்த பார்த்துட்டு நீ சும்மா இருக்க கூடாது அப்படின்றாருங்க. இந்த லா வந்து இனி கூட நம்மளுக்கு அப்ளிகபிள். ஏன்னா சகோதரர் அன்பு தான் வந்து மெயினான கட்டளை தேவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது. ஒருத்தர் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு சும்மா இருக்கக்கூடாது. யோவான்ல கூட நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, ஒரு சகோதரன் உனக்கு முன்னாடி கஷ்டப்படுறாருனாக்கா பார்த்துட்டு நீ சும்மா இருந்தீங்கனாக்கா நீ வந்து பொய்யான அப்படின்ட்டு சொல்றாரு. தேவனுடைய கம்மா இப்படித்தாங்க நீதியான வழியில நம்மள நடக்க சொல்றாருங்க. இப்ப நம்ம வந்து வட்டிக்கு வாங்குறோம்னு வச்சுங்களேன், எங்க சகோதர அன்பை நம்ம வந்து வெளிப்படுத்த முடியும்? சகோதர அன்பு வந்து கெடும் அங்க. ஆமோஸ் 2ஆம் அதிகாரம் 6-7 வசனத்துல கூட நம்ம பாக்குறோம். Amos chapter 2:6 and 7. Israel ஜனம் இந்த மாதிரி இருந்தாருங்க, நம்ம இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றது ஒரு எச்சரிக்கை நமக்கு. கர்த்தர் சொல்கிறார், இஸ்ரவேலின் 3 பாவங்களின் நிமித்தமும் 4 பாவங்களின் நிமித்தமும் நான் அவர்களுடைய தண்டனையை திருப்ப மாட்டேன். அவர்கள் நீதிமானை வெள்ளிக்காகவும் ஏழையை ஒரு ஜோடி செருப்புக்காகவும் விற்று விட்டார்கள். அவர்கள் தரித்திரரின் தலையை மண்ணில் நொறுக்கி, பாத்தீங்களா, ஏழைங்களுக்கு விரோதமா இவ்வளவு பாவங்களை வந்து அவங்க செய்திருக்கிறாருங்க. கஷ்டப்படும் போது பார்த்துட்டு சும்மா இருந்திருக்கிறாருங்க இல்லைங்களா? அவங்களுக்கு ஒரே ஒரு எண்ணம் தான், பணம் சம்பாதிக்கணும், அது எப்படி வந்தாலும் பரவாயில்ல.
அது சொந்த சகோதரனா இருந்தாலும் சரி, நம்ம யூதரா இருந்தாலும் சரி, புறஜாதியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் பணம் தான் வந்து நம்மளுக்கு மெயின்ன்ற தாட்ல வாழ்ந்துருக்கிறாங்க. நம்ம அப்படி இருக்கக்கூடாதுங்க. தேவனுக்கு அருவருப்பான காரியம் என்ன சொல்றாருங்க, தண்டனையே நான் வர பண்ணுவேன், இந்த மாதிரி நீங்க பண்றீங்கன்றாருங்க. ஆமோஸ் 8ஆம் அதிகாரம் 4ல இருந்து 6ல கூட நம்ம பாக்குறோம். ஆமோஸ் சாப்டர் 8:4-6, தேசத்தில் சிறுமைப்பட்டவர்களை ஒழிய பண்ண எளியவர்களை விழுங்குகிறவர்களே, இதை கேளுங்கள். மாத பிறப்பு எப்பொழுது முடியும்? நாங்கள் தானியத்தை விற்கலாம். ஓய்வு நாள் எப்பொழுது முடியும்? நாங்கள் கோதுமையை விற்கலாம். எப்பாவை சிறிதாக்கி செங்கலை பெரிதாக்கி கள்ள தராசினால் வஞ்சிக்கலாம். தரித்திரரை வெள்ளிக்காகவும் எளியவர்களை ஒரு ஜோடி பாதரட்சைக்காகவும் வாங்கலாம். தானியத்தின் பதரைகளை விற்கலாம் என்று சொல்லுகிறவர்களே. பாத்தீங்களா என்ன சொல்றாருன்னா, நீங்க இந்த மாதிரி என்ன இருக்கிறீங்களே, எப்ப வந்து ஓய்வு நாள் முடியும், நம்ம போய் விற்கலாம், ஏழைங்களை எப்போ வந்து ஏமாத்தலாம் அப்படின்ட்டு காசுக்காக அவ்வளவு அழியறீங்களே அப்படின்ட்டு சொல்றாருங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு ஆயிட்டுக்குதுங்க. இன்னைக்கு காசு தான் கடவுள் மாதிரி ஆயிடுச்சு. தேவனுடைய வார்த்தையெல்லாம் செகண்டரி தாங்க, மணி தான் வந்து பிரைமரி ஆயிட்டுக்குதுங்க எல்லாருக்கும் லைஃப்ல. அதுக்கப்புறம் தான் பணத்தை வச்சுதான் ஒருத்தருக்கு மரியாதையா இந்த சொசைட்டில கிடைக்குது. ஆனா கிறிஸ்தவர்களாக இருக்கிற நம்ம அப்படி இருக்கக்கூடாதுங்க. தேவன் இதெல்லாத்தையும் அருவருப்பு அப்படின்ட்டு சொல்றாருங்க. அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் எப்படிப்பட்ட மனிதர்களை ஆசீர்வதிப்பார்? வட்டிக்கு விடுறவங்களா? இல்லைங்க. உதாரத்தமா யார் வந்து மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்களோ அவங்கள தான் வந்து தேவன் ஆசீர்வதிப்பாருன்னு தெளிவா சொல்றாருங்க. உபாகமம் 15ஆம் அதிகாரம் 10வது வசனம், Deuteronomy chapter 15 verse 10, அவனுக்கு தாராளமாய் கொடுப்பாயாக, அவனுக்கு கொடுக்கும்போது உன் இருதயம் விசனப்படாதா இருப்பதாக. அது நிமித்தமாக உன் தேவனாகிய கர்த்தர் உன்னுடைய எல்லா கிரியைகளிலும் நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் உன்னை ஆசீர்வதிப்பாய். நீ தாராளமா மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்போது தேவன் தாராளமா உன்னை ஆசீர்வதிப்பாருன்ட்டு வாக்குத்தத்தமே கொடுத்துட்டாருங்க. சோ நம்ம வந்து வட்டிக்கு ஒருத்தர்கிட்ட வந்து வாங்குறோம்னு வச்சுங்களேன், எப்படி ஆசீர்வதிப்பாருங்க தேவன்? ஆனா தாராளமா கொடுத்து மத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது தேவன் நிச்சயமாக ஆசீர்வதிப்பாருங்க. இதே கான்செப்ட்ல இயேசு Christ புதிய ஏற்பாடுல ஒரு விஷயத்த சொல்றாரு. அது வந்து லூக்கா 14ஆம் அதிகாரம் 12ல இருந்து 14 வரைக்கும் நம்ம பார்க்கலாம். லூக் சாப்டர் 14:12-14 அவரை விருந்துக்கு அழைத்த மனுஷரிடம் அவர் சொன்னார், நீ விருந்து யோசனையோ விருந்து வைக்கும் போது உன் நண்பர்களையும் உன் சகோதரர்களையும் உன் உறவினர்களையும் உன் பணக்கார அயலாரனையும் அழைக்காதே. அவர்கள் உன்னை மீண்டும் அழைத்து உனக்கு பதில் செய்யக்கூடும். ஆனால் நீ விருந்து வைக்கும் போது ஏழைகளை, ஊனமுற்றவர்களை, நடக்க முடியாதவர்களை, குருடர்களை அழைக்க வேண்டும். அவர்கள் உனக்கு பதிலளிக்க முடியாதபடியால் நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். நீதிமான்களில் உயிர்த்தெழுதலில் உனக்கு பதிலளிக்கப்படும். பாத்தீங்களா, நீ நல்லது பண்ணும் போது இல்ல விருந்தடிக்கும் போது நீ யாரை அழைக்கணும்? உன்னோட சகோதர சகோதரிகளை அழைக்காத, பணக்காரரை அழைக்காத, யாருக்கு உன்னால திரும்பி செய்ய முடியாதோ அவங்கள கூப்பிட்டு நீ வந்து என்ன பண்ணு, விருந்து வைய அப்படின்ட்டு சொல்றாருங்க. சோ கிறிஸ்டியன் கேரக்டர் வந்து இதுதான் இயேசு Christ நமக்கு சொல்லி கொடுக்குறாருங்க. இந்த எண்ணத்தோட நம்மள இருக்க சொல்ற இயேசு Christ மத்தவங்கள்ட்ட இந்த வட்டி வாங்குறத வந்து அனுமதிப்பாரா? நிச்சயமாக அவருக்கு வந்து அருவருப்பா இருக்குங்க அந்த மாதிரி காரியங்களை சகோதரர். சோ இந்த விஷயத்த நம்ம வந்து அவாய்ட் பண்ணுங்க. அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த வட்டிக்கு விடுறது தெய்வ பக்திக்கு ஒரு அடையாளமான்னு பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமாக இல்லைங்க. எதுக்கு ஒரு அடையாளம்? நமக்கு பணத்தாசை அதிகமா இருக்குது, பேராசை அதிகமா இருக்குது, கிரீடு இருக்குதுன்றதுக்கு ஒரு அடையாளங்க சகோதர சகோதரி. நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 8வது வசனம், Proverbs chapter 28:8, வட்டியும் லாபமும் கொண்டு தன் செல்வத்தை அதிகப்படுத்துகிறவன் அதை ஏழைகளுக்கு இரக்கம் காட்டுகிறவனுக்காக சேர்த்து வைக்கின்றான். பாத்தீங்களா? வட்டி வாங்கி வாங்கி சொத்தை சேர்க்கிறவங்க லாஸ்ட்ல அது வந்து ஒண்ணும் இல்லாததான் போகும். யாருக்கு இது போய் சேரனாக்கா, யாரு நல்லா மத்தவங்க ஹெல்ப் பண்றாங்களோ அவங்களுக்கு தேவன் கொடுப்பாரு அப்படின்ட்டு வசனமே இருக்குது. ஆபகூக் 2ஆம் அதிகாரம் 6ல இருந்து 7, Habakkuk chapter 2:6-7, இவர்கள் எல்லோரும் அவனை எதிர்த்து ஒரு பழமொழியை எடுத்துக்கொண்டு அவனை இழிவுபடுத்தவும் நையாண்டிய வார்த்தைகளோடு சொல்லுவார்கள். தனது அல்லாததை சேர்த்து கொள்கிறவனுக்கு பேரழிவு. எவ்வளவு காலம்? அடமானத்தை தன் மேல் சுமத்துகிறவனுக்கு பேரழிவு. உன் கடனாளிகள் திடீரென்று எழுந்து உன் நடுக்க செய்யக்கூடியவர்கள் விழுந்தெழுந்து நீ அவர்களுக்கு கொள்ளையாக மாறுவாய். பாத்தீங்களா? இந்த மாதிரி அநியாயமா வட்டி வாங்குறவங்களுக்கு அழிவு ரொம்ப தூரத்துல இல்ல, சடிதியே அழிவு வரும், சீக்கிரமா நீ அழிஞ்சு போயிடுவான்ட்டு தேவன் எச்சரிப்பு தராருங்க சகோதர சகோதரி. சோ இந்த மாதிரி பணத்தாசை, கிரீடு நம்ம இருக்கக்கூடாதுங்க. பத்தாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஆதி சபையில யாருமே வந்து வட்டிக்கு பணத்தை கொடுக்கலங்க யாருக்குமே. அவங்க எப்படி ஹெல்ப் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு முழு இதயத்தோட லவ்வோட மத்தவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாருங்க. இது எந்த இது உண்டு அப்படின்ற எண்ணம் இல்ல. இது ஆல்ரெடி நம்ம வசனம் படிச்சுட்டோம். அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 32ல இருந்து 35, அதுல தெளிவா என்ன இருக்குதுங்க, அன்போட வந்து பகிர்ந்து கொடுத்தாருங்க. இது எந்த இது உண்டு அப்படின்ட்டு இல்லைங்க, யாருக்குமே அந்த குறைச்சல் இல்லைங்க. ஈக்குவலா எல்லாரும் இருந்தாருங்க. சமத்துவம் இருந்துச்சு அவங்க கிட்ட, சகோதர அன்பு இருந்துச்சுங்க இல்லைங்களா? என்ன மாதிரி ஒரு ஸ்பிரிட்டுங்க. இதே ஸ்பிரிட்டோட நம்ம இருக்கணுங்க சகோதர சகோதரி. அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் 33ல இருந்து 35, Acts chapter 20:33-35. இங்க அப்போஸ்தலனாகிய Paul வந்து அவர் எப்படி வாழ்ந்தார் அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்றாரு. நான் ஒருவருடைய வெள்ளியையோ பொன்னையோ ஆடையையோ ஆசைப்படவில்லை. என் தேவைகளுக்கும் என்னுடைய இருந்தவர்களுக்கும் இந்த கைகள் உழைத்ததை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். பாத்தீங்களா? அவரோட சொந்த தேவைக்கு அவர் என்ன பண்றாருங்க, உழைச்சி சாப்பிடுறாருங்க இல்லைங்களா? அவர் வந்து அவரோட தனிப்பட்ட தேவைகளுக்கு யாருக்குமே வந்து ஒரு சுமையாக இருக்கலங்க சகோதர சகோதரி. அவர் வந்து டென்ட் மேக்கிங் பண்ணி அதுல வர காசுல வந்து அவரோட செலவுக்காக யூஸ் பண்றாரு. எப்படிப்பட்ட கேரக்டர் பாருங்க இல்லைங்க. அநியாயமா யார்கிட்டயோ காசு வாங்கணும்னு என்ன அவர்கிட்ட இல்லைங்க. மத்தவங்களோட கஷ்டத்துல வந்து அவர் சாப்பிடணும்ட்டு அவர் நினைக்கவே இல்லைங்க. இவ்வாறு உழைத்து கொண்டு நாம் பலவீனமானவர்களுக்கு உதவ வேண்டும் என்றும் பெறுவதற்கும் விட கொடுப்பதே ஆசீர்வாதமானது என்று கர்த்தராகிய Jesus சொன்ன வார்த்தைகளை நினைவு கூற வேண்டும் என்றும் நான் உங்களுக்கு எடுத்து காட்டாக இருந்தேன். பாத்தீங்களா, அப்போஸ்தலனாகிய Paul வந்து ரொம்ப ரொம்ப பெரிய எடுத்துக்காட்டுங்க. எந்த விஷயத்துலன்னு பாத்தீங்கன்னாக்கா, யாருக்குமே வந்து அவர் சுமையாக வாழலங்க. அவருடைய சொந்த செலவுகளெல்லாம் அவர் வந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அதை மீட் பண்றாரு இல்லைங்களா? சபைக்கு ஒரு ரொம்ப பெரிய எக்ஸாம்பிளா இருக்கிறாருங்க. இயேசு Christ சொன்ன வார்த்தையை வந்து பிரின்சிபலா வச்சுட்டு வாழ்றாருங்க. இயேசு Christ என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, வாங்குவதை பார்க்கிலும் கொடுப்பதை மேலுன்றாருங்க. இது வந்து இயேசு Christ சொன்னார் அப்படின்றது Paul சொல்லிதான் நமக்கு தெரியுது. ஏன்னா சுவிசேஷங்கள்ல இந்த ஒரு வசனம் இல்லை எங்குமே இல்லைங்களா? சோ எவ்வளவு பெரிய எக்ஸாம்பிள் பாருங்க. இதை வந்து சபைக்கு வந்து எடுத்து போதிக்கிறார். சோ அப்படிப்பட்ட சபைகள்ல வட்டிக்கு வாங்கி இருப்பாங்களா? அவங்க வாங்காத பட்சத்துல நம்ம எப்படிங்க வாங்க முடியும் இல்லைங்களா? இதுதான் வந்து பிரின்சிபல் நம்ம லைஃப்ல. அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த வட்டிக்கு வாங்குவதனால நம்ம வந்து ஆவிக்குரிய வளர்ச்சி அடைய முடியாதுங்க. நம்மளுடைய ஆவிக்குரிய வளர்ச்சி வந்து தடைப்படும். சோ இதனால ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். எசேக்கியேல் 22ஆம் அதிகாரம் 12-13 நம்ம பாக்குறோம். Ezekiel chapter 22, 12 and 13. தேவன் நம்மளுக்கு கொடுக்கின்ற எச்சரிப்பு, உன்னிடத்தில் அவர்கள் ரத்தம் சிந்துவதற்காக லஞ்சம் வாங்குகிறார்கள், வட்டியும் லாபமும் வாங்குகிறாய், உன் அயலாரிடத்திலிருந்து லஞ்சமாக பணம் பருகுகிறாய், ஆனால் என்னை மறந்து விட்டாய் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கின்றார். பாத்தீங்களா, நீ வண்டி வாங்குற, லஞ்சம் வாங்குற, எல்லாமே பண்ற, ஆனா என்ன மறந்துட்ட, நான் சொன்ன வார்த்தைகளை மறந்துட்ட. இதோ நீ சம்பாதித்த அந்த லஞ்ச லாபத்திற்கும் உன் நடுவிலே சிந்தப்பட்ட ரத்தத்திற்கும் நான் என் கையை அடி போடுகிறேன். பாத்தீங்களா, நான் என்ன பண்றேன், என்னோட கையை அடி போடுறேன், உனக்கு நிச்சயமாக தண்டனை வரும் அப்படின்ட்டு சொல்றாருங்க. சோ நம்ம வந்து தவறான வழியில இப்படி நடந்தோம்னு வச்சுங்களேன், தேவன் நிச்சயமாக நம்மள நியாயம் தீர்ப்பாருங்க. சகோதர சகோதரி, நம்மளுடைய ரட்சிப்பை நம்ம வந்து இழக்க வேண்டியதா. அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, மெய்யான செல்வம் எதுல வரும்னாக்கா, உதாரத்துவமா மத்தவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணும் போது வரும். தேவன் அப்படிப்பட்டவங்களை தான் ஆசீர்வதிக்கிறேன்றாருங்க. ஆனா இன்னைக்கு உலகத்துல நீங்க பாத்தீங்கன்னாக்கா, அநியாயமா வட்டி வாங்குறவங்க நிறைய பில்டிங்கு, வீடு வாசல், காரு அப்படின்ட்டு இருப்பாங்க. ஆனா தேவன் என்ன சொல்றாரு, நிச்சயமா சடிதியா அவங்களுக்கு வந்து அழிவு வரும், சடிதியா வரவங்க. இதுதான் வந்து உறுதி, தேவன் கொடுத்திருக்கிற வாக்கு தத்தவங்க. நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 24-25, Proverbs chapter 11, 24 and 25. ஒருவன் தாராளமாக கொடுக்கிறான், ஆனால் மேலும் செல்வம் அடைகிறான். மற்றொருவன் கொடுக்க வேண்டியதை தடுத்து வைத்துக் கொள்கின்றான், ஆனால் வறுமை அடைந்து விடுகின்றான். ஆசீர்வாதம் தருகிறவன் செல்வம் அடைவான், நீரூட்டுகிறவன் தானும் நீரூட்டப்படுவான். பாத்தீங்களா, யாரு மத்தவங்களுக்கு கொடுக்குறாங்களோ அவங்க தான் வந்து ஆசீர்வதிக்கப்படுவாங்க. தேவன் தெளிவா சொல்லிட்டாருங்க. இதுக்கு மேல நம்மளுக்கு வசனங்கள் தேவையில்லைங்க சகோதர சகோதரி. அநியாயமா மத்தவங்களோட காசுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாதுங்க. கடைசி விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் எதற்காக நம்மளை அழைத்திருக்கின்றார்? அநியாயமா மத்தவங்கள்ட்ட வட்டி வாங்குறதுக்காகவா?
சுரண்டுறதுக்காகவா? இல்லைங்க. மத்தவங்களுக்கு நம்ம வந்து உதவியா இருக்கணும், மத்தவங்களுக்கு நம்ம வந்து ஊழியம் செய்யணும். இதற்காக தான் தேவன் நம்மளை அழைத்திருக்கின்றார். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 9-10 நம்ம என்ன பார்க்கிறோம்? 1 Timothy chapter 6 9 and 10ல பண ஆசை எல்லா தீங்குக்கும் வேறா இருக்குதுன்ட்டு தெளிவா அங்க இருக்குதுங்க. நிறைய பேர் அந்த பண ஆசைக்குள்ள போய் வட்டி வாங்கி தவறான வழிக்குள்ள போய் தேவனை விட்டு ரொம்ப தூரம் போயிடுவாங்க. அவங்களோட அழிவும் ரொம்ப சமயம் வந்துருதுங்க. அந்த நிலைக்கு நம்ம வந்து போகக்கூடாதுங்க. லூக்கா 16ஆம் அதிகாரம் 10ல இருந்து 13ல நம்ம என்ன பாக்குறோம்னாக்கா, லூக் சாப்டர் 16:10-13ல யார் வந்து சின்ன விஷயத்துல கூட உண்மையா இருக்கிறாரோ தேவனை வந்து பெருசா அவர் வந்து ஆசீர்வதிப்பாருங்க இல்லைங்களா? இப்ப வந்து இந்த வட்டி கூட்டுறது நிறைய பேருக்கு ரொம்ப சின்ன விஷயமா தெரியுது, இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா தேவன் இதை கூட பாக்குறாருங்க, இந்த விஷயத்துல நம்ம வந்து எவ்வளவு உண்மையா இருக்கிறோம் அப்படின்ட்டு இல்லைங்களா? நம்ம வந்து ரெண்டு எஜமானங்களுக்கு ஊழியம் செய்ய முடியாதுங்க. இப்ப பணத்தை நம்ம வந்து நேசிச்சோம்னு வச்சுங்களேன், நம்ம வந்து நிச்சயமா மத்தவங்கள்ட்ட இருந்து வட்டி வாங்குவோம். ஆனா தேவனை நம்ம நேசிச்சோம்னு வச்சுங்களேன், மத்தவங்களை வந்து நம்மளை போல நேசிக்குவோம் இல்லைங்களா? அவங்க கிட்ட இருந்து எக்ஸ்ட்ரா பணம் வாங்கணும், பணத்தை வந்து ரொம்ப சேர்த்து வைக்கணும்ன்ற எண்ணம் நமக்கு வராது. இதுதான் வந்து சிம்பிளான ஃபேக்ட்டுங்க சகோதர சகோதரி. அதனால தேவன் சொல்கின்ற வார்த்தையின்படி நம்ம வந்து ஜீவிக்கலாங்க. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய சித்தம் இருந்தால் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். Thank you so much. Amen.